அந்த ஒரு நாள் அப்படின்றது அல்லாஹ்வுடைய பார்வையில் சின்னது, ஒரு நாள் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் நமக்கு சொல்லும்போது அது 50,000 வருடங்களுக்கு நிகரானது அப்படின்னா எவ்வளோ பெரிய நாளாக அந்த நாள் இருக்கும். அல்லாஹுடைய பார்வையில் சின்னதுன்றதே நமக்கு பெருசானதாக இருக்குது அப்படின்னா, அல்லாஹ்வே ஒரு விஷயத்தை தொலைவுன்னு சொல்கிறான்னா அது எவ்வளோ தொலைவிலிருந்து நமக்கு கேட்கும். அதை தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காமிக்கிறான்.
இதா ரஅத்துஹும் மின் மகானின் பஈதின் சமிஉ லஹா தகய்யுலவ் வ ஸஃபீரா. அதாவது நரகம் அவங்களுக்கு தொலைவான இடத்துல இருக்கும்போது அதனுடைய கொந்தளிப்பையும் இரைச்சலையும் அவங்கனால செவியுற முடியும்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அல்லாஹ் ஒரு விஷயத்த குறுகிய காலமாக சொல்லும்போதே நமக்கு அது இவ்வளோ தூரமாக இருக்குன்னா, அல்லாஹ் அது தொலைவான இடத்துல காணும்போதே அவங்களுக்கு அது கேட்கப்படும்னு சொன்னால் அது எவ்வளோ தொலைவான இடத்துல இருந்தாலும் அந்த நரகத்துடைய சப்தத்தை நம்மளால் கேட்க முடியும்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போது அந்த நரகம் எவ்வளோ கொதித்துட்டு இருக்கணும், எவ்வளோ கொதிப்பு அதில் இருக்கணும்.